புத்தி இல்லை அப்படின்னா ஜெயிக்க முடியாது. அதான் மத்தேயு 25:4 உவமையில என்ன சொல்றாரு? 10 கன்னிகைகள்ல 5 கன்னிகைகளை புத்தி உள்ள கன்னிகைகள்னு சொல்றாங்க. அந்த புத்தி உள்ள கன்னிகைகள் தான், சரிங்களா? நீதி உள்ள கன்னிகைகள்னு போடாம புத்தி உள்ள கன்னிகைகள்னு போட்டிருக்கு. இந்த புத்தி இருக்கும்போது நீதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? அப்ப நீதியை தேடும்படியாக அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. அப்ப புத்தி உள்ள கன்னிகைகளாக நாம் இருக்க ஆசைப்பட வேண்டும். ரோமர் 12:1 ஆராதனை செய்யணும்னா அது புத்தி உள்ள ஆராதனைமா இருக்கணுமா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? அங்க புத்தி உள்ள ஆராதனையை அவர் வரைமுறைப்படுத்துறதை பார்க்கலாம். அடுத்து 1 கொரிந்தியர் 3:10 புத்தியுள்ள சிற்பாசரியை போல நான் அஸ்திபாரம் போட்டேன். அந்த மத்தேயு மலைப்பிரசங்கத்தில் முடிக்கிறார் இல்லையா? என் வார்த்தைகளை கேட்டு கவனமாய் கை கொள்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான். அப்ப புத்தி வாழ்க்கையில பிரதானமாக இருக்கிறது. தீமோத்தேயு 3:11 தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். அதனால நாம பல சமயத்தில் நாமே தப்பு செஞ்சுட்டு அந்த தப்புக்கு காரணம் சாத்தான்னு சொல்றோம், நம்மளுடைய சோதனைக்கு காரணம் தேவன்னு சொல்றோம். அப்படி கிடையாது. யாக்கோபு 1:14 அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அதனால நாம வெற்றி பெறணும்னா வெற்றியாளர்களுடன் பழகுங்கள். பாசிட்டிவாக பேசுகிறாங்க இல்லையா? சில பேர் எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத பேசுவாங்க. அரசியல் பேசிக்கிட்டு, தேவையில்லாமல் டிவி பார்த்துட்டு, சீரியல் பார்த்துட்டு, சினிமா பார்த்துக்கிட்டு, சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டு, தேவையில்லாத காரியங்களை பேசிட்டு, பிரயோஜனம் இல்லாத காரியங்களை பேசிட்டு பேசுகிறவங்களோட பழகாதீங்க. வார்த்தைகளை பேசுகிறவங்கள, ஜீவனை பேசுகிறவங்கள, நல்ல வார்த்தையை பேசுகிறவங்கள, எதையும் பாசிட்டிவாக எதிர்கொள்கிறவங்கள, வாழ்க்கையில ஜெயித்தவங்களை அவர்களோடு பேசுங்க. தேவையில்லாதவர்களோடு உங்கள் பேச்சை நீங்கள் குறைக்கும் பொழுது தேவன் உங்களோடு இடைபட வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீதிமானாக வேண்டும் என்று பிரயாசப்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு புத்திமானாக மாற வேண்டும் என்று பிரயாசப்படுங்கள். புத்தி வாழ்க்கையில ஒரு செழிப்பை கொண்டு வரும்.